மிதுனராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தங்களுடைய வாழ்வில் உங்களை குறை சொன்னவர்கள் முன் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய அற்புதமான நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் சுக்கிரனின் பெயர்ச்சி எப்படி அமைய போகிறது? குறைக்காத நாயும் இல்ல, குறை சொல்லாத வாயும் இல்ல என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களை பற்றி பல குறைகள் சொன்னவர்கள் முன் அந்த குறைகள் அனைத்தையும் நிவர்த்தியாக மாற்றுவதோடு அவர்கள் முன்னே கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் ரிஷபராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிறைவாக ஆட்சி பலம் பெறப்போவதால் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ராசியின் அதிபதியான புதனுக்கு நட்பு கிரகமாக இருப்பதோடு ராசிக்கு சகாயமானவராக பார்க்கப்படுகிறார். அதோடு மட்டுமல்லாது ராசிக்கு 5 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியாகவும் பார்க்கப்படுகிறாருங்க. பூர்வ புண்ணியாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் சுபத்துப பாதையில் மிகவும் வலுவாக ஆட்சி பலம் பெறுவது நிச்சயமாக சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் விரயஸ்தானமாக இருந்தாலும் கூட அவர் ஆட்சி பலம் பெறக்கூடிய தருணம் என்பது உறுதியாகவே பல்வேறு வகையான மிக சிறப்பான மாற்றத்தையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயம் மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாக அவர் விரயத்திற்குள் செல்வது அவ்வளவு சாதகமான நன்மை தரக்கூடிய அமைப்பு இல்லை என்று பார்க்கப்பட்டாலும் கூட விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் சுக்கிரனின் அமைப்பு நிறைவான மாற்றத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. பொதுவாக சுக்கிரனை பொறுத்தவரைக்கும் நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கப்படுகிறார். மனித வாழ்வுல மிக பெரிய அளவில் ஆடம்பரமான வசதி வாய்ப்பு, செல்வ செழிப்பு, குடும்பத்தில் மகிழ்ச்சி, இல்லற சுகம் மற்றும் சௌகரியமான சூழல் போன்ற அனைத்தும் நிறைவாக கிடைக்க வேண்டும் என்றால் சுக்கிரனின் அருள் இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியம். அது மட்டுமல்லாது அகத்தோற்றம் மட்டுமல்ல, புறத்தோற்றமும் பொலிவு பெறக்கூடிய வகையில் அதிக கவனம் செலுத்தி உலக உடல் அமைப்பையும் சரி, முக பொலிவையும் சரி பிரகாசமாக வைத்து கொள்ளக்கூடிய ஆற்றலை கொடுக்கக்கூடியவர் நிச்சயமாக சுக்கிரன் தான். ஏனென்றால் சுக்கிரனின் அமைப்பு வலுவாக இருக்கும் போது அவர்கள் கருப்பாக இருந்தாலும் கலையாக இருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு உங்களுடைய முகத்தை எப்போதும் இன்முகத்தோடு லட்சுமி கடாசம் நிறைந்த ஒரு முகப்பொலிவினை பெறக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பவர் நிச்சயமாக சுக்கிரன் தான். அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் விரயஸ்தானமாகிய 12இல் ஆட்சி பலம் பெறுவதால் வீண் விரய செலவுகள் அதிகரித்தாலும் அவை உறுதியாகவே பயனுள்ள நிறைந்த விரய செலவுகளாக மாறுவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க போகிறது. ஏனென்றால் உங்களை குறை சொன்னவர்கள் முன் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய வகையில் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த தருணம் அமைய போகிறது. எனவே விரய செலவுகள் என்று இருக்கக்கூடிய விஷயங்களை திறமைகளை மேம்படுத்தக்கூடிய வகையில் முதலீடு செய்து பல தொழில்நுட்பங்களை நுணுக்கமாக கற்றறிவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. பல்வேறு வகையான நுணுக்கங்களை இந்த தருணத்தில் சிறப்பாக கண்டறிவதால், கற்றுக்கொள்வதால் மிக சிறப்பான வளர்ச்சியை உறுதியாகவே இந்த வேளையில் சந்திப்பதற்கான அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க சுக்கிரன். மிக பெரிய அளவில் நெருக்கடி, சிரமம், சிக்கல் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களில் மிக சிறப்பான மாற்றத்தையும் வளர்ச்சியையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். மிக பெரிய அளவில் சங்கடம் என்று இருக்கக்கூடிய நிகழ்வுகளில் சங்கடம் அனைத்தையும் தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றி கொடுக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுப்பார் சுக்கிரன். ஏனென்றால் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் விரயத்தில் அமரக்கூடிய இந்த வேளையில் விரும்பிய பொருட்களை விரும்பிய மறுகணமே வாங்கி மகிழ்வதற்கான சந்தர்ப்பம் உண்டு. விலை உயர்ந்த வீட்டிற்கு தேவையான சௌகரியங்களை மேம்படுத்தக்கூடிய வகையில் பல்வேறு வகையான பொருட்களை இந்த தருணத்தில் வாங்கி மகிழ்வதற்கான அற்புதமான சந்தர்ப்பம் நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான அதிரடியான மாற்றத்தையும் வளர்ச்சியையும் நிச்சயமாக சுக்கிரன் இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. நீண்ட நாட்களாக தடை, தாமதம், சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களில் இந்த தருணத்தில் மிக சிறப்பான மாறுதல் உங்களை தேடி வரும். குழப்பங்கள், தடுமாற்றங்கள் அனைத்தும் இந்த தருணத்தில் விலகும். பல்வேறு வகையில இந்த தருணத்தில் ரகசியமாக சில பணிகளை செய்து முடித்து அதில் வெற்றி பெற முடியும். பலருக்கு தெரியாமல் பல பணிகளை மேற்கொள்ளும் போதுதான் அதில் இருக்கக்கூடிய கண் திஷ்டி என்று சொல்லக்கூடிய பல திஷ்டிகள் விலகுவதால் நீங்கள் அந்த காரியங்களை உறுதியாகவே திறன்பட செய்து முடித்து பின்னர் அனைவருக்கும் அறிவிக்கக்கூடிய அற்புதமான யோகத்தை ஆட்சி பலம் பெறக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் உறுதியாகவே எடுத்து காட்டப் போகிறார். ஏனென்றால் உங்களை குறை சொன்னவர்கள் முன் என்ன குறை என்பதை அறிந்து அந்த குறையை நிவர்த்தி செய்வதோடு மட்டுமல்லாது சில நேரங்களில் அந்த குறையை தவிர்த்து அடுத்து உங்களிடம் இருக்கக்கூடிய திறமையை கவனம் செலுத்தி அதை மென்மேலும் மெருகேற்றக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. எனவே உறுதியாகவே உங்களை குறை சொன்னவர்கள் முன் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நிச்சயமாக கைகூடும். அதோடு மட்டுமல்லாது நீண்ட நாட்களாக சிக்கல், சிரமம் என்று இருந்த பல காரியங்களில் இந்த தருணத்தில் எளிதில் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்கிறது. கண் விழிக்கக்கூடிய தருணமாக இருந்தாலும் கூட அதன் மூலமாக நிறைவான ஆதாயத்தை கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கிறது. விரயஸ்தானம் என்பதால் அலைச்சல் சிரமம் சற்று அதிகரிக்கும். ஆனால் நிறைந்த ஆதாயம் உண்டு. அது மட்டுமல்லாது எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் உறுதியாகவே அதை செயல்படுத்துவதற்கு முன் இருமுறை அல்லது மூன்று முறை அந்த செயல் திட்டங்களை உறுதியாகவே மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் சரிபார்த்து செயல்படுத்த முயற்சி செய்தால் நிச்சயமாக பெரிய அளவிலான அலைச்சல் சிரமங்களை தவிர்ப்பதற்கான சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வரும் மிதுன ராசிக்காரர்களுக்கு. அது மட்டுமல்லாது மிதுன ராசிக்காரர்கள் இந்த வேளையில் எந்த ஒரு காரியத்தை திட்டமிட்டு செயல்படுத்த முயற்சி செய்தாலும் அதில் காரிய வெற்றி நிறைவாக சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சுக்கிரன் அள்ளி கொடுக்க போகிறார். நீண்ட நாட்களாக திருமணம், புத்திரபாகியம் போன்றவற்றில் ஏற்பட்ட தடைகள் இந்த தருணத்தில் விலகும். கலைத்துறையின் நாயகன் என்று அழைக்கப்படுகிறார். எனவே கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் பிரம்மாண்டமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. நீண்ட நாட்களாக சிக்கல் என்று இருந்த பல சிரமம் நிறைந்த விஷயங்களில் நிறைவான முன்னேற்றத்தை இந்த தருணத்தில் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எனவே தடுமாற்றத்தை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ள முடியும் மிதுன ராசிக்காரர்கள். அது மட்டுமல்லாது பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய மிக முக்கியமானவராக பார்க்கப்படுவதால் இந்த தருணத்தில் பெண்மணிகள் நினைத்த காரியங்களை திறன்பட செய்து முடிக்க முடியும். சில நேரங்களில் விரய செலவுகள் ஏற்பட்டாலும் கூட அவை பெண்மணிகளுக்கு நிறைந்த மனநிறைவையும் மகிழ்ச்சியையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் உறுதியாகவே தகர்த்தெறியப்பட்டு சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த வேளையில் நிச்சயம் உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டால் நிச்சயமாக ஆட்சி பலம் பெறக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் மிதுன ராசிக்காரர்களுக்கு இரட்டிப்பு நன்மை உங்களை தேடி வருவதோடு குறை சொன்னவர்கள் முன்னே கெத்தாக வெற்றி நடை போடக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் இந்த வேளையில் கிட்டும். அது மட்டுமல்லாது நீண்ட நாட்களாக சிரமம் சிக்கல் என்று இருந்த பல காரியங்களில் இந்த தருணத்தில் முன்னேற்றத்தை நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. ஆடை ஆபரண சேர்க்கை, பொன்பொருள் சேர்க்கை போன்ற அனைத்தும் நிறைவாக கிடைப்பதோடு புதிய அசையும் அசையா சொத்துக்களில் முதலீடு செய்வதற்கான சந்தர்ப்பமும் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் நிறைவாக உண்டு. மேலும் இந்த தருணத்தை உறுதியாகவே சாதகமான நன்மை நிறைந்த தருணமாக மாற்றிக்கொள்ள சுக்கிரனுக்கு உகந்த நாளான வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள துர்க்கை அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் உறுதியாகவே குறை சொன்னவர்கள் முன் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய வகையில் அனைத்து காரியங்களிலும் உறுதியாக வெற்றி கிட்டக்கூடிய அற்புதமான தருணமாக இந்த வேலை நிச்சயமாக அமையும்.